கதவம் சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காலையில் எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, சுக்ர ஜெயந்தி அப்படின்றது என்னைக்கு கொண்டாடப்படுகிறது, சுக்ர ஜெயந்தி அன்னைக்கு என்ன பூஜை பண்ணால் சுக்கிரனுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும், சுக்கிர ஜெயந்தியில் என்ன பொருள் வாங்கினா நல்லது, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த காலையில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்கனவே சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். சுக்ர ஜெயந்தி என்னைக்கு கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வர பௌர்ணமிக்கு அப்புறம் இருக்கும் தசமி திதியில் சுக்ர ஜெயந்தி கொண்டாடப்படுகிறதுங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தசமி திதியாகவும் இருக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நட்சத்திர ரீதியாக பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறதுங்க. சரிங்க, இவருடைய தந்தை தாயார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருகு மகரிஷி, கியாதி தாயார். இவர் பிறந்த கோத்திரம் பார்கவ கோத்திரம். இவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமிர்த சஞ்சீவி மந்திரம் சிவபெருமானே இவருடைய குணம் பார்த்து சொல்லி கொடுத்துருக்காருங்க. இந்த அமிர்த சஞ்சீவி மந்திரத்தோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவரை திருப்பி மீட்டு எடுக்க முடியுங்க. இந்த மந்திரத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில் அசுரனை திருப்பி மீட்டு எடுக்கிறதுக்காக இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறாரு. அது தவறுதலாக பிரயோகம் பண்ணதுனால சிவபெருமானுக்கு கோபம் வந்து சுக்கிரனை விழுங்கிடுறாரு. இந்த விழுங்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பல யுகங்கள் சிவபெருமானுடைய உடல்லையே இருக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணி அவருடைய லிங்கத்திலேருந்து வந்ததுனால இவருடைய பேர் சுக்கிரனா மாறுது. தாம்பத்தியத்துக்கு நவகிரகத்தில் சிறந்த கடவுளாக இருக்கிறது சுக்கிரன். இது மட்டும் இல்லைங்க, இந்த சுக்கிர பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அவருடைய ஆதிபத்தியம் வருது. இது காலபுருஷ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம். இரண்டாம் இடம் வந்து குடும்பத்தை குறிக்கக்கூடியது, ஏழாம் இடம் கணவன் இல்லை மனைவியை குறிக்கக்கூடிய இடம். இதனால தான் சுக்கிரனை கலத்திரகாரகன்னு சொல்றது உண்டு. இது மட்டும் இல்லைங்க, இவருக்கு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இவருடைய ஆள்மையில வருது. மகாலட்சுமி தாயாரே இவருடைய அதிதேவதையா வராங்க. சுக்கிரனுடைய தாக்கம் இருந்துச்சுன்னா நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணீங்கன்னா சால சிறந்தது. சரிங்க, சுக்ர ஜெயந்தி அன்னைக்கு என்ன செஞ்சால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்ர ஜெயந்தி அன்னைக்கு சாயங்காலம் மாலை நேரத்தில் ஒரு வெள்ளி விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளி விளக்கை மொச்சையினால் ஆகப்பட்ட ஒரு ஆசனத்தில் வைங்க. இந்த மொச்சையை எடுத்து ஒரு தட்டில் போட்டு அதுக்கு மேலே வந்து வெள்ளியில் விளக்கு வச்சு அந்த விளக்கில் நெய்யினால் பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி சுக்கிர பகவானை சுக்கிர காயத்ரி கொண்டு பிரார்த்தனை பண்ணுங்க. சுக்கிர காயத்ரி மந்திரம் சொல்கிறேங்க, குறிச்சிக்கோங்க. அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர் அஸ்தாய தீமஹி தன்ன சுக்கிர பிரஜோதியாத். இந்த மந்திரத்தை 27 தடவை சொல்லி உச்சாடனம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு பால் பாயசமோ இல்லை கல்கண்டோ நிவேத்தியம் பண்ணலாம். இல்லைப்பா இந்த மந்திரம் சொல்ல ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா ஓம் ஸ்ரீ சுக்ராய நமகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லி, இல்லைன்னா வந்து மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இது எல்லாமே ஒரு 27 தடவை பிரார்த்தனை பண்ணி இந்த பால் பாயசமோ இல்லைன்னா கல்கண்டோ நிவேத்தியம் பண்ணி வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மொச்சை நீங்கள் தட்டில் வச்சு இந்த மொச்சையை மறுநாள் எடுத்து ஒரு மூட்டையில் கட்டி பணம் எங்கே இருக்கோ அந்த மொச்சையை அந்த இடத்துல வச்சிங்கன்னா பண வரவு அதிகமாக இருக்கும். இந்த மொச்சையோட சுபாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வண்டு பிடிக்கக்கூடியது அப்படின்றதுனால ஒரு மாத காலகட்டம் கழித்து பார்த்தீங்கன்னா வண்டு பிடிக்கும் போது அதை எடுத்துகிட்டு போய் காக்கா குருவிக்கு வந்து போட்டிங்கன்னா இன்னும் நல்ல பலன்களை தரக்கூடும். இந்த சுக்ர ஜெயந்தி அன்னைக்கு வெள்ளி வாங்கிறது ரொம்ப விசேஷங்க. அந்த தேதியில் வெள்ளி வாங்கும்போது இன்னும் அதிகமாக வெள்ளி சேரும்ன்றது நம்பிக்கை. வெள்ளி வாங்க முடியாதவங்க ஒரு அகல் விளக்கு வாங்குங்க. அடுத்த தடவை கண்டிப்பாக வெள்ளியில் விளக்கு வாங்குவீங்கன்ற நம்பிக்கையோடு செய்யுங்க. சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இந்த சுக்கிர ஜெயந்தியில் பரிபூர்ணமாக பெற்று எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.